கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே ஜூன் மாதம் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான சலாவத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஓதியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் எந்தெந்த நியத்திலிருந்து ஓதினார்களோ அவர்களுடைய நியத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதர்களே, இது வழக்கம் போல ஒரு தொண்ணூ ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தினாயிரம் சலவாத்தை ஷாகுல் ஹமீது அவங்க குடும்பத்தில் ஓதிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் மூணு லட்சத்தி ஐம்பத்தொன்னாயிரம் ஷக்கீலா அசீமுல்லாங்கிறவங்க ஓதிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் ஓதிருக்கிறாங்க, ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் தஸ்மினா ரெண்டு லட்சம், அப்புறம் நாற்பத்தையாயிரம், முப்பதனாயிரம், இருபத்தெட்டாயிரம், இப்படி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு, இப்படியாக பல லட்ச பல லட்சக்கணக்கான எழுபத்தாயிரம் ஒதுக்கிறாங்க, நாற்பத்தையாயிரம், முப்பத்தொன்னாயிரம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் சுஹைப், முகமது சுஹைப் சொல்லக்கூடியவங்க, அவங்க குடும்பத்தில் ஒவ்வொருத்தருமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபது பேர் அனுப்பி பேசி அனுப்பி ஓதிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் செலவாத் குடும்பமாக அனுப்பியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் அனைவரையும் கபூல் செய்வானாக. நபிசா சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் தாலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வும் மலக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத் ஓதுறாங்க, விசுவாசிகளை நீங்களும் ஸலாத் ஓதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் ஸலாத் ஓதிட்டு இருக்கிறோம். சலாவாத்தை அனைத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஹதியா செய்கின்றோம். ஸலாத் ஓதுனா ஒரு நன்மை, அதனை அவர்களுக்கு ஹதியா செய்யும்போது அது அதுவும் ஒரு நன்மையாக ஆகிவிடுகிறது. எந்த நோக்கத்துக்கு நம்ம ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஏழு லட்சம் ஓதுனவர்களுக்கு நம்ம லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்கிறத வந்து பெருசாக கொடுக்குறோம். இதை ஓதி அவங்க என்ன செய்யட்டும், துவா செய்யட்டும். அதே மாதிரி ரெண்டாவது மூணு லட்சத்தி ஐம்பத்தொன்னாயிரம் ஓதுன இந்த ஷக்கீலா அசீமுல்லா அவங்களுக்கு வந்து ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், எந்த பிரச்சனை வந்தாலும் இதை ஓதி துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்வான். மூணாவதாக ரெண்டு லட்சம் ஓதுனவங்களுக்கு வந்து நம்ம வந்து அலிஃப் லாம் மீம் அல்லாஹ் லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கய்யூம், அலிஃப் லாம் மீம் அல்லாஹ் லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிறது மிகப்பெரிய இஸ்மு. இதை ஓதி அவங்க துவா செஞ்சான்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களுக்கு தேவையை நிறைவேற்றி வைப்பான். அதுக்கப்புறம் பாக்கி உள்ளவங்களுக்கு பாக்கி உள்ளவங்களுக்கு இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கீழே யாரெல்லாம் ஓதிருக்காங்களோ அவர்களுக்கு யா ஹய்யு யா கையும் பிரஹமதி அஸ்தகீர், யா ஹய்யு யா கையும் பிரஹமதி அஸ்தகீர், யா அல்லாஹ் யா ஹய்யு யா கையும், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு நான் என்ன செய்கிறேன், உதவி தருகிறேன். இதை ஓதி துவா செய்யும் போது அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகவே என்ன செய்யுங்க, இதை என்ன செய்யுங்க, ஓதி நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேற்றி வைப்பான். நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போது அது மாதிரி முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், நான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அதாவது ஒன்பதாம் தேதி இரவு உம்ரா போகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் உம்ரா போய்ட்டு மக்காவில் எட்டு நாள் இருப்பேன், மதினாவில் ஆறு நாள் இருப்பேன். உங்களை உங்கள் அனைவருக்காக நான் துவா செய்கிறேன். இந்த சலாத் மஸ்ஜித் இருக்கக்கூடிய அனைவருக்காக துவா செய்கிறேன். நான் மக்காவிலையும் துவா செய்கிறேன், மதினாவிலையும் உங்களுடைய சலாத்தை அனைவருக்கும் எத்தி நிமிஷம் எத்தி வைக்கின்றேன். ஏன்னா நீங்கள் அனைவருமே ச சலவாத்து ஓதுறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஆகவே உங்கள் சார்பாக நான் என்ன செய்யணும்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சலாத்தை எத்தி வைக்கின்றேன். நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் எல்லாருமே இதை கேட்கக்கூடிய அனைவருமே அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படிங்க சொல்லிடுங்க. நீங்கள் சொன்னால் போதும், வாட்ஸ்அப்பில் போட தேவையில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், எங்கள் சலாத்தை நாம் அப்துல் காதர் மதனி மூலமாக எத்தி வைக்கின்றோம், இதை நீங்கள் துவா எங்களுக்காக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் இதை என்ன செய்யுங்க, நீங்கள் டேரெக்டாகவும் சலா அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் சொல்லிடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் சார்பாக நான் இன்ஷா அல்லாஹ் எத்தி வைக்கின்றேன். யா அல்லாஹ் உன் கிருபை கொண்டு யாரெல்லாம் இந்த மஜ்லிஸில் க கலந்திருக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பாயா, அவருடைய பெற்றோர் மன்னிப்பாயாக, உற்றார் உறவினர் பாவங்களை மன்னிப்பாயாக, உலக மக்கள் அனைவருக்கும் ஹிதாயத் என்று நேர்வழி காண்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து தேவை நிறைவேற்றுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது யா அல்லாஹ், அத்தனை தேவை நிறைவேற்றுப்பாயா அல்லாஹ். இம்மையுள்ள வெற்றி பெற்ற கூட்டத்தில் எங்கள் ஆக்கியருள்வாயா அல்லாஹ். இன்னும் அதிக அதிகமாக சலாத் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் தந்துருவாயா அல்லாஹ். எங்கள் குடும்பத்திலையும் எங்களுடைய நண்பர்களிடத்திலையும் இந்த சலாத் ஓதக்கூடிய ஓத சொல்லி அதையும் எங்கள் இதில் இந்த சலாத்து குரூப்பிலே பதிவிடக்கூடிய பாக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னையன்றி வேடம் கேந்தில்லையா அல்லாஹ், எங்கள் துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சாலியான பெண்கள் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். ஆண் குமர ஆண் குமரர்களுக்கு சரியான பெண் பெண்கள் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். பெண் குமரர்களுக்கு சரியான ஆண்கள் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நேர்வு காண்பாயா அல்லாஹ். இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு நேர்வு காட்டுவாயா அல்லாஹ். இளைஞர்களுக்கு நேர்வு காட்டுவாயா அல்லாஹ். எங்களுடைய கடன்களை நீக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்திலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அனைவருடைய வாழ்க்கையும் பாக்கி அனைத்து பாக்கி தருவாயா அல்லாஹ். பொருள் பாக்கியம் புத்திர பாக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து தேவை நிறைவேற்றுவாயா அல்லாஹ். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் நோயை முழுமையாக நிறைவே நீக்குவாயா அல்லாஹ். நோய் இல்லாத வாழ்க்கை எங்கள் அனைவரும் தந்துடுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் இதனை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாலும் இந்த மஜ்லிஸின் போட்டாலும் ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். உன் என்று வேணும் கேந்துள்ளையா அல்லாஹ். எங்கள் துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துவானா இன்னக அந்த ஸமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ் ஒருத்தவங்க உம்ரா செய்யும் பாக்கியம் கேட்டுக்கிட்டு துவா செஞ்சுருக்காங்க, கேட்டிருக்காங்க. யா அல்லாஹ் அனைவருக்குமே இந்த மஜ்லிஸுக்கு அனைவருக்குமே உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவாயா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும். ரப்பனா தகப்பல் மின்னா துவானா இன்னக அந்த ஸமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வஸல்லா அலா கைரில் சையதுனா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.